ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? நான் சொல்வதை கேட்டுவிட்டால் அழுது விடுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே, யாம் இருக்க பயமே. உன்னுடைய பல நாள் சோகத்துக்கு ஒரு முடிவு வந்தது வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அந்த பிரச்சனை முடியாதது போலத்தான் இருக்கிறது என்று நீ என்கிட்ட கேட்கிறது நல்லாவே தெரிகிறது. உனக்கான வாழ்க்கை உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. அதுவும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை அழகாக அமையப் போகிறது. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல் என்று எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். நீ இந்த சோகத்தை கடந்து வந்த காலம் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். நீ மற்றவர்கள் உன்னை அசிங்கப்படுத்தினார்கள் என்று தலையை குனிய வைத்தார்கள். அதை எல்லாவற்றையும் பொருட்படுத்தாமல் கவனமாக அதிலிருந்து பின்வாங்கி வந்துவிட்டாய் என் செல்லமே. அவையெல்லாம் எப்படி என்னுடைய பார்வை என்னுடைய பார்வை உன்னை எந்த என்னைக்குமே பார்த்து கொண்டுதான் இருக்கும். நிச்சயமாக உனக்கான பிரச்சனைகளும் வேதனைகளும் வரும்போது சிலர் அதிலிருந்து ஓடிய ஒளியத்தான் நினைப்பார்கள். ஆனால் நீயோ என்மேல் முழு நம்பிக்கை வைத்து என்மேல் முழு பாரத்தை போட்டு மனம் தளராமல் இவற்றையெல்லாம் தாண்டி நிதானமாக செயல்பட்டு யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் அடுத்து என்ன செய்யணுங்கிறதை அசையாத நம்பிக்கையோடு இருந்த நீ இதுபோல நடந்ததனால்தான் வே சோகத்தை வென்று கஷ்டத்தையும் வெற்றியையும் நாடிக்கொண்டிருக்கிறாய். ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும் எல்லோருக்கும். அதற்கு நீ எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உன் குணத்திற்கு நிச்சயமாக அதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். எந்த சூழ்நிலையிலும் நயவஞ்சகமும் மற்றவர்கள் கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணமும் கொல்ல மாட்டாய் என் செல்லம். ஏனால் உன்னிடத்தில் உள்ள நல்ல குணமுள்ள நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் இன்னொன்றும் சொல்வதை கேள். ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம். அது உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் என் செல்லமே. உனக்கு அது நிம்மதி தராது, மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லாத சூழலை உருவாக்கிவிடும். அதை விட்டு நகன்று விடுவது சிறந்ததல்லவா? அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். அவர்களை நீ ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் பேசி பழகிவிட்டார்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது.
அதேபோல் உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள் தானே. ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தி கொண்டு இருந்தால் மனம் வருந்தாமல் அமைதியாக அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பதில்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. ஆகவே எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்றும் அதுவும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே இதை எல்லாவற்றையும் ஒரு விஷயமாக எடுத்து கலங்கவே வேண்டாம். அதை மற்றவர்களிடம் நீ கோபமாக வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? நீ முதலில் உன் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. அது மிக மிக பெரிய கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவரிடம் காண்பிப்பது பெரிய தவறு என் செல்லமே. நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. உனக்கு எல்லாம் நான் ஆசீர்வதித்தது போல் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். உன் மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உனக்கானதை நல்லது மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்திற்கு எல்லா நன்மைகளும் வந்து சேரும்படியாக நல்லதொரு நிகழ்வினை நடத்தி காண்பிப்பேன். ஆகவே கூடிய விரைவில் நல்லதொரு நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்க உள்ளது. அதற்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் அதே மாதிரி என்ன நடந்தாலும் உடைந்து போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். பிறரை கேலி செய்யும் வகையில் பேசாமல் இருப்பது நல்லது. ஒருவரின் உருவத்தை குறித்தோ அவர்களின் செயல்களை குறித்தோ கேலி செய்யும் போது அவர்கள் மனம் புண்படும். எனவே அதனை தவிர்த்து விடுவதில் நல்லது என் செல்லமே. அதே நேரத்தில் பிறருடைய குறைகளை பெரிதாக்கி அதை பற்றி பேசாதிருப்பதும் நல்லது. யாரை பற்றியும் தவறாம தவறாக பேசாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களை பற்றி தவறாக பேசுவது மிகவும் தவறு. கண்ணியமான மென்மையான வார்த்தைகளையே எப்பொழுதும் பேச வேண்டும். அவர்களின் செயலை ஊக்கப்படுத்தாமல் எந்த ஒரு வார்த்தையும் கடுமையாக கூறாமல் மௌனமாக ஒதுங்கிவிடலாம். ஒரு கட்டத்தில் அவர்களே நம் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு ஒடுங்கி ஒதுங்கி விடுவார்கள். என் செல்லமே, கவலைப்படாதே. கவலை, பயம், தயக்கம் போன்ற எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் கீழே விழுவது வேகமாக எழுந்து எழுவதற்காகவே என்று விழுவதை பற்றி கவலைப்படாமல் எவ்வளவு மோசமாக விழுந்தாலும் உடனே எழுந்து விடும் எண்ணம் உள்ளவர்கள் அந்த மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் துணிச்சலாக வேலை வாங்குவது, அவர்களை தங்களுக்காக உழைக்க வைக்க புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வது போன்ற தலைமை பண்பு உள்ளவர்களாக சில பேர் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் கண்டுகொள்ளாதே. அவர்கள் உன்னிடத்தில் வேலைகள் வாங்கு வாங்க அவர்களுடைய கர்ம கர்ம வினைகளை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, காலம் பொன் போன்றது என்பதை உணர்ந்து உனது செயல்திறனுக்கு முக்கியத்துவம் கொடு. நேரத்தை உருப்படியாக செலவு செய்து நீ உன் உனது செயலை நீ முழுமையாக காண்பித்தால் அதில் நீ வெற்றி காண்பாய் என் செல்லமே. நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கானதைத்தான் இந்த முருகப்பெருமான் சொல்வதற்கு உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? எதற்கும் அஞ்சாதே. நான் உனக்கு எப்பொழுதும் நன்மையையே செய்வேன். நல்ல காலம் நெருங்கிவிட்டது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த சூழ்நிலையில் நீயோ இப்பொழுது கலங்கி கொண்டு உள்ளாய். கலங்க வேண்டாம். உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் நான் இருக்கிறேன். யாமிருக்க பயம் ஏன்? உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது. மகிழ்வாக மகிழ்ச்சியாக இரு இரு என் செல்லமே. இது உனக்கான பதிவுதான். ஓ முருகா முருகா என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.